வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் 100% உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thiruvathirai நட்சத்திரக்காரங்க எப்போவுமே பேச்சு சாதுரியம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. அதாவது ஒரு பொருளை பேசியே வித்துருவாங்கன்னு கூட சொல்லலாம். அதே போல் மற்றவங்கள ஈஸியாக ஸ்கேன் பண்ணக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இந்த நட்சத்திரக்காரங்க தன்னோட குடும்பத்தின் மீது ரொம்பவுமே அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக இவங்க குடும்ப நபர்களுக்காக எப்பவுமே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எப்பவுமே இந்த நட்சத்திரக்காரங்க தன்னோட கடமையை சரிவர செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் இவங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடம், மாந்திரீகம் இது போன்ற விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் இந்த நட்சத்திரக்காரங்க ரகசியம் அதிகமாக வச்சிருக்க மாட்டாங்க. இவங்க அதிகமான கலை ஞானம் பெற்று வைப்பாங்கன்னு சொல்லலாம். சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் இந்த மிதுன ராசியை உள்ளடங்கிய நட்சத்திரமாக இது இருக்கிறதுனால இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இரட்டைத்தன்மையும் கொண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிற தன்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் வெற்றி பெறுவது கண்டிப்பாக உறுதின்னு சொல்லலாம். அதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. மற்றவர்களுக்கு உண்மையாக உதவக்கூடிய நபர்களும் இவங்க. அப்புறம் தான் என்ன நினைக்கிறோமோ அதை வெளிப்படையாக சொல்லும் நபர்களில் இவங்களும் ஒருத்தங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஸ்பீடாக செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். அதனால சில பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில கோபதாபங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே வரும். இவங்க செய்யும் காரியங்களை ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி மற்றவங்க ஏதாச்சும் சொன்னால் அந்த தவறை இவங்க திருத்தி கொள்ளும் நபர்களாகவும் கண்டிப்பாகவே இருப்பாங்க. இவங்க எப்பவுமே இவங்களோட வாழ்க்கையில சிறந்த நிலையை அடைஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக இவங்களுக்கு கண்டிப்பாகவே அமையும். இவங்களோட பேச்சில் முக்கியமாக கவனிக்கும் போது அதில் ஒரு விஷயம் மட்டும் அடங்கியிருக்காது, பல விஷயங்கள் கண்டிப்பாகவே அடங்கியிருக்கும். இவங்க வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இவங்க இருக்கும் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா செல்வமிக்க நபர்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மற்றவங்களோட பாராட்டுகள் கண்டிப்பாக இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைச்சே தீரும். இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுக்கும்போது சூழ்நிலையை எப்பவுமே கவனிச்சுக்குவாங்க. தான் எந்த வேலையை செய்கிறோம், எப்படி செய்கிறோம், எப்போ செய்ய போகிறோம் அப்படின்னு எல்லா விஷயங்களுக்குமே திட்டமிடுறதுல இவங்க ரொம்பவுமே சிறந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களை சுற்றி ஒரு நண்பர்கள் படை கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே சகஜமாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதனால நண்பர்கள் கூட்டம் ரொம்பவுமே அதிகமாகவே இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. இவங்க எதிரிகளை வச்சுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது இவங்களுக்கு எதிரிகள்னால பிரச்சனை வரும்னு இவங்களுக்கே தெரியும். அதனால எல்லாத்தையுமே நண்பர்களாக தான் இவங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க எப்பவுமே தான் சொன்ன வாக்குக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் அளிக்கிறவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு கடுமையான சூழ்நிலைகள் வந்துட்டாலும் சரி, இவங்க சொன்ன வார்த்தைகளை எப்பவுமே மாற்றிக்க மாட்டாங்க. மற்றவர்களுக்கு இவங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்றே தீர்வாங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க நம்பினவங்களுக்கு இவங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அவங்கள எப்பொழுதுமே நம்பிக்கை துரோகம் இவங்க செஞ்சிடவே மாட்டாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி தான் மற்றவங்க கிட்ட தன்னோட பாணியை காட்டிக்கிட்டே வருவாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலைனாலும் சரி, தனக்கு தெரிஞ்ச மாதிரி வெளியில காட்டிக்குவாங்க. ஆனால் அந்த விஷயத்த அதுக்கப்புறம் போய் தெரிஞ்சுக்குவாங்க. இவங்க எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் சரி, அதில் வெற்றிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். அந்த காரியங்களில் எப்போவுமே நுணுக்கமான செயல்பாடுகள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு சுயநல குணமும் அதிகமாக இருக்கும். முக்கியமாக இவங்களுக்கும் இவங்களோட குடும்ப நபர்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் உண்மையான உதவி செய்யும் குணம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இவங்ககிட்ட பேசி ஒருத்தங்கனால ஜெயிக்க கூட முடியாதுன்னு சொல்லலாம். பேச்சாற்றல் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. பேச்சில் தர்க்கம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றது ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக இவங்க கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவுமே அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. ரேங்க் ஃபஸ்ட்டு வர்றது இவங்களுக்கு அதிகமாக வாய்ப்புகளும் கிடைக்கும். எப்பவுமே கற்பனை திறன் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை காரசாரமாக சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஆசைப்பட்டதை அடைஞ்சே தீர்வாங்கன்னு சொல்லலாம். அதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க.
ரொம்பவுமே ஒரு விஷயத்துக்காக முயற்சி, அதாவது விடாமுயற்சி செய்யும் குணமும் படைச்சவங்களாக இருப்பாங்க. இவங்க ஒரு குடும்பத்தில் பிறக்கும்போது அந்த குடும்ப பொறுப்புங்கிறது இவங்க கையில் தான் இருக்குன்னு உறுதியாகவே சொல்லலாம். எவ்வளோ ஒரு கடுமையான சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, குடும்ப பாரம் அப்படிங்கிறது இவங்க தாங்கக்கூடிய நிலைமை அதிகமாகவே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த உறவுகள் கிட்ட நல்லாவே ஒரு சிறப்பான உறவை மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. யார்கிட்டையுமே ஒரு சண்டை சச்சரவு இவங்க வச்சுக்கவே மாட்டாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா சிரிப்பு கலந்த பேச்சை இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்கள சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய சிந்தனைகள் இவங்க கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வாங்கி போடுறது, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள் இது எல்லாமே ரொம்பவுமே சிறப்பாக கைக்கு வரும். அப்புறம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள ஈடுபாடு இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே கோயில்களுக்கு போய்கிட்டே வருவாங்க. பணம் சம்பந்தமான விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அது சார்ந்த விஷயங்களை அக்கறை ரொம்பவுமே காட்டுவாங்கன்னு சொல்லலாம். கடுமையான உழைப்பை போடக்கூடிய நபர்களாக இருக்கிறதுனால இவங்க எப்பவுமே நேரத்துக்கு சாப்பிட்றது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும் இவங்களுக்கு. மற்றவங்களுக்கு முன்னாடி தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கொள்வது ரொம்பவுமே விருப்பம் உடையவராக இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்க இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் தர்ம வழியை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொய்ங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்புறம் இவங்களோட முன்னேற்றத்துக்காக மற்றவங்களை துரோகமோ இல்லை பழி வாங்கியோ இவங்க முன்னேறவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு தொழில் அமைப்புங்கிறது இல்லைன்னா வேலை சார்ந்த அமைப்புங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நுணுக்கமான விஷயங்கள்ல இவங்களுக்கு பண வரவு ரொம்பவுமே அதிகமாக வரும். இவங்க வீட்டில் ஏதாச்சும் சுபகாரியங்கள் இருந்ததுன்னா இவங்க தான் முன்னின்று செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அந்த தலைமை பொறுப்பு விரும்பக்கூடிய நபர்களாக இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்க எப்பவுமே இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்க வாழ்க்கை அமைப்பே பார்த்தீங்கன்னா தன்னோட புகழுக்கு தன்னோட மரியாதைக்காக தான் வாழ்கிற மாதிரி இவங்க அமைப்பே இருக்குது. சில டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களோட கோவத்தை இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்கனால கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அதாவது கடுமையான உழைப்பினால் முன்னேறக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்களுக்கும் முன் உதாரணமாகவும் இவங்க சில விஷயங்களை திகழ்ந்துட்டு வருவாங்க. சில thiruvathirai நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவு செய்வாங்க. இதனால இவங்க வாழ்க்கையில பெரிதளவுக்கு துன்பத்தை காண வேண்டியது இருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி தைரியமாக உள்ள நபர்களாக இவங்க இருப்பாங்க. அந்த கஷ்டத்தை கண்டு எப்பவுமே பயந்துக்கவே மாட்டாங்க. அப்புறம் thiruvathirai நட்சத்திரத்துல முதல் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. முன்னோர்களின் வழிபாட்டு முறையை தொடர்ந்து செஞ்சுட்டு வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு நண்பர்கள் வட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புதிய நபர்கள்னா கூட போய் இவங்களே இறங்கி போய் பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்கள் மாதிரி இவங்க மாற்றி வச்சுக்குவாங்க. இவங்க நடந்து கொள்றதுல பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டுத்தன்மை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பூ போல போன்றவங்கன்னு சொல்லலாம். அதாவது மென்மை குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. தோற்றத்தில் கடுமையாக இருந்தாலும் மென்மை குணம் படைச்சவங்க. இவங்க சாஸ்திர சம்பிரதாயத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பேச்சு திறமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். குடும்ப நபர்கள்கிட்ட ரொம்பவுமே பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கை துணையின் மீது ரொம்பவுமே அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்க மேலே ரொம்பவுமே பாசத்தை காட்டுவாங்க. அவங்களோட குழந்தைகள் மீது ரொம்பவுமே அக்கறை கொண்டவங்களாக இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அப்புறம் thiruvathirai natchathiram இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்பவுமே நேர்மை குணம் படைச்சவங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி பொறுமையாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு கெட்ட விஷயத்தை இவங்க பார்க்கும்போது அதை தாங்கக்கூடிய மனநிலை இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மற்றவங்கள தண்டிக்கணுங்கிற நிலையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க எப்பவுமே இவங்களை சுற்றி ஒரு ரூல்ஸை போட்டு வச்சுக்குவாங்க. அதாவது சட்டத்திட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த சட்டத்திட்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் சில டைம் பார்த்தீங்கன்னா அந்த ரூல்ஸை மற்றவங்களும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இவங்க. இவங்க வாழ்க்கையில் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு மேலே வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, துன்பம், கஷ்டம் இது போன்ற எல்லா விஷயத்தையுமே ஒரே சீர்கோட்டில் பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சில டைம் இந்த thiruvathirai natchathiram ரெண்டாம் பாதங்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அதனால இது சார்ந்த விஷயங்களில் சில டைம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. thiruvathirai natchathiram மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கடுமையான உழைப்பில் முன்னேறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா தன்னை சுற்றி ஒரு ரூல்ஸை கிரியேட் பண்ணிக்குவாங்க. அந்த ரூல்ஸில் ஃபாலோ பண்ணி வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த ரூல்ஸை மற்றவங்க ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பாங்க. நேர்மையாக வாழணும்னு இவங்களுக்கு அதிகமாகவே ஆசைகள் கண்டிப்பாகவே இருக்கும். சில டைம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்க மற்றவங்களோட துரோகத்துக்கு ஆளாகக்கூடிய நிலை கண்டிப்பாகவே இவங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வாழ்க்கையில் சில விஷயங்களை கண்டிப்பாக கஷ்டங்கள் ஏற்படும் சொல்லலாம். ஆனாலும் அதை தாங்கிட்டு முன்னேறக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க வந்து இவங்களை சீக்கிரத்தில் புரிஞ்சுக்க முடியாது. இவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குது, இவங்க அடுத்தது என்ன செய்ய போகிறாங்கங்கிறது அடுத்தவங்களுக்கு ஈஸியாக தெரியவே தெரியாது. அப்புறம் thiruvathirai natchathiram நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க தெய்வீக ஆற்றல் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கிறது கண்டிப்பாகவே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பண வரவுல அதிகமாக வர்றக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்பவுமே யோகக்காரர்கள் அப்படின்னு கூட சொல்லப்படுவாங்க. அப்புறம் தான் எப்பவுமே நேர்மை வழியில் பயணம் செய்யணும்னு அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. தர்ம வழியை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எப்பவுமே கோபம் அடிக்கடி வரும். சுப போகங்களை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த அநியாயத்தை கண்டுனா பொங்குவாங்க. அதில் இவங்க ஒருத்தங்கன்னு சொல்லலாம். இவன் ஒரு அநியாயம் நடக்கும்போது இவங்கனால தாங்கிக் கொள்ள முடியாது. அதை போய் தட்டி கேட்கறதுல இவங்க சிறந்த மனிதராக கண்டிப்பாகவே இருப்பாங்க. நாலாம் பாதத்தில் பிறந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறையா சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லாம் கண்டிப்பாகவே ஈடுபடுவாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு உண்மையாக உதவக்கூடிய நபர்களாக கண்டிப்பாகவே இவங்க திகழ்வாங்க. அப்புறம் பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதனால பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க இவங்ககிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு திறமையான பேச்சு கொண்டவங்களாக இருப்பாங்க. உயர் பொறுப்புகள், உயர் பதவிகளை இவங்களை தேடி வந்து அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இவங்க இருக்கும் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பிரபலமாக ஆளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குழந்தை மீது ரொம்பவுமே அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக குடும்ப நபர்கள் கிட்ட ரொம்பவுமே பிரியமாக நடந்து கொள்ளும் நபர்களாக இவங்க அதிகமாகவே இருப்பாங்க. இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே 100% நடக்கும்னு நான் சொல்ல வரல. ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ள உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.